பக்தி தொண்டில் என்றும் என்றும் சிறந்து நிற்பவர்கள் பெண்களாக மட்டும்தான் இருப்பார்கள். எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், ஏன் பிற ஆழ்வார்களும், ஏன் பிற ஆண் ஆழ்வார்களும் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டார்கள்? ஏன் பிற ஆண் ஆழ்வார்கள், குறிப்பாக நம்மாழ்வார், அந்த பரமனினுடைய அம்சமாகவே போற்றப்படக்கூடிய அந்த நம்மாழ்வார் பராங்குச நாயகியாக தன்னை உணர்ந்த பின்புதானே பிரபக்தி நிலையை அவர் அடைந்தார்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்
பக்தியினுடைய உச்சத்தை ஒருவர் அடைய வேண்டுமானால் அவர் பெண்ணாக தன்னை பாவித்துக் கொள்ள வேண்டும். இல்ல, சுந்தரர், திருநாவுக்கரசர் ஏன் தங்களை நாயகியாக நிறுத்திக் கொண்டு, ஏன் இறைவனை நாயகனாக நிறுத்தி வைத்தே பாடினார்கள்? ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது, இறைவன் பெண்ணுக்கு மட்டும்தான் இன்னும் சற்று இறங்கி அருள் கூர்ந்து வருவான் என்பது. திருநாவுக்கரசரே பாடுறாரு. நீங்க சொன்ன அந்த ஆணடியார் தான் திருநாவுக்கரசர் பாடுகின்றார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள்.
சபாஷ்ரா
அன்னையையும் மத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தால் ஆசாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. இப்படிப்பட்ட ஒப்பு கொடுத்தல் என்பது, தன்னை முழுவதுமாக இறைவனிடம் ஒப்பு கொடுத்தல், தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விடுதல் என்பது பெண்ணிற்கு மட்டுமே வாய்த்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? முன்பு பேசிய ஐயா சொன்னார்கள், ஒருவர் சொன்னாராம், இவர்தான் நான் கதி, எனக்கு இறைவன் மட்டும்தான் என்று. ஊத்துக்காடு வேங்கட சுப்பிரமணியர் பாடுகின்றார்.
சபாஷ்.
பதியும் நீ நிதியும் நீ மதியும் நீ கதியும் நீ எனவே. யார் பாடுவதாக? ராதை பாடுவதாக பாடினார்.
சபாஷ்.
ராதையை விட யாருக்காவது யாரிடமாவது இப்பேற்பட்ட ஒப்பு கொடுத்தலை உணர முடியுமா? ராதையை தவிர வேறு யாருக்கு அப்படி வரும்? ஒரு பெண்ணிற்கு மட்டும்தான் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தல் என்பது வரும். ஏனென்றால் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெருவை, பேரிளம் பெண்ணென எழுபருவ நிலைகளிலும் கூட எப்பொழுதும் இறைவனை மட்டுமே நினைந்து நினைந்து வாழக்கூடியவள் ஒரு பெண்ணாக மட்டும்தான் இருப்பாள்.
சபாஷ்
ஒரு பெண் வீதி உலா வரக்கூடிய இறைவனை நோக்கி காதல் கொள்கின்றாள் என்றால் அது சாதாரண காதலா? அது ஞான காதல், அது அருள் காதல். அந்த காதலுக்கு தான் இறைவன் அடிபணிவார்.
சபாஷ்
அந்த காதலினுடைய நீட்சியாக வரக்கூடிய அந்த பக்தியினுடைய மிக நீட்சியாக வரக்கூடிய பக்தி தொண்டு என்பதுதான் என்றும் சிறந்து விளங்கும் இந்த மண்ணில்.
சபாஷ்.
இன்று நாம் பேசுகின்றோம், தேவாரத்தை அதிகம் பாடியவர்கள் நாயன்மார்கள், ஆணடியார்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள், எல்லாம் ஒற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் தேவாரத்தை தொகுப்பித்தவன் தொகுத்தவன் எல்லாம் ஆண் தான், நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த தேவாரத்தை இன்று நாம் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியன் என்ற கூற்றுக்கிணங்க பாடிக்கொண்டிருக்கிறோம் என்றால், பண்ணமைதியில் பாடிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமானவரை நாம் மறந்துவிடக்கூடாது. நமக்கு தெரியும், திருஞான சம்பந்தருக்கு பின்னாடியே திருநீல கண்ட யாழ்ப்பாணர் என்பவர் பின்னாடியே சென்று யாழ் வாசித்தார், பண்ணமைதியில் வாசித்தார் என்று நமக்கு தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணில் வாசித்தார் என்பது இன்று நமக்கு எப்படி தெரிந்தது என்றால், இன்று நமக்கு கொடுத்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணனுடைய வழியில் தோன்றிய இசைக்கலைஞரான, பெண் இசைக்கலைஞரான பாடினிதான். அந்த பாடினுடைய பெயர் கூட இன்று நம்மால் அறுதியிட்டு கூற இயலவில்லை. ஆனால் இப்பேற்பட்ட பெரும் பக்தி தொண்டை புரிந்தவர் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கின்றார். அவருடைய பாதம் தொட்டு நாம் வணங்க வேண்டாமா?
சபாஷ்.
அவருக்கு நாம் எந்த அளவிற்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம்.